தெரியவில்லை. நினைவும் எமை காக்க ஓயாதுழைத்தாய் எமக்காக. உன் ஒவ்வொரு நினைவும் எமை காக்க. தாயாகிய நீ தனி மறைந்தாய், இன்று தவிக்கும் எங்களை ஏன் மறந்தாய்? தாயாகிய நீ தனி மறைந்தாய், தவிக்கும் எங்களை ஏன் மறந்தாய்? உற்றார் இல்லை உறவில்லை ஒரு ஊரும் பேரும் எமக்கில்லை, உற்றார் இல்லை. பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவள் உயிர்க்கும் ஈசனவள் உயிர்க்கும் இயல்பானான் சாலலோ இயல்பானான் சாலலோ. கோயில் சுடுகாடு கோயில் சுடு கொள்புலி தோல் நல்லாடையே கொள்புலி தோல் நல்லாடையே தாயுமிதே தந்ததிவே தாயுமிதே தந்ததிவே தாந்தனியன் நாயினும் தாந்தனியன் நாயினும் தாயுமே ஏற்றி.
இந்த கரையா நின்று அடிங்க, அப்போ அதான் தெரியும் படம். சும்மா.
என்ன மாதிரி வீடியோ இல்லாமல் சொல்றோம்.
நம்ப அது தெரியாது. ஃபோட்டோ கிளியராக இருக்கா? வீடியோ எடுத்து போட்டு படத்தை தட்டி.
கேட்டு வரேன்.
கொஞ்சம்.
तन्नो विष्णुरुक्रमः। नमो ब्रह्मणे नमस्ते वायो त्वमेव प्रत्यक्षं ब्रह्मासि त्वमेव प्रत्यक्षं ब्रह्म वदिष्यामि ऋतं वदिष्यामि।
இச்சைமாயே அமுத பெருங்கடலே மலையே உனை தந்தனை செந்தாமரை காடனையமே நித்தனிச் சுடரே இரண்டுமிலே தனையனேற்கே.
மனத்தேனை ஈர்த்து ஈர்த்தன் எங்குருகி இரும்புதரு மனத்தேனை ஈர்த்து ஈர்த்தன் எங்குருகி கரும்புதரு சுவரேனக்கு காட்டினை நின் கழலிணைகள் காட்டினை.
ஆர்கொலோ சதுரர் அந்த முன்றில்லா ஆனந்தம் பெற்றே யாது நீ பெற்றதொன்றின் சிந்தையே கோயில் கொண்ட.
மிக வயதிலே குறைந்த ஒருவனாக முப்பது ஆண்டுகளுக்கு முதல் என்னை அழைத்து இந்த கோயில் நிர்வாகத்திலே இணைத்தார். அப்பொழுது எல்லாரும் வயதிலே கூடியவர்கள், நான் தான் மிக வயதிலே குறைந்தவன். எனக்கு பயமாக இருந்தது. அம்மையார் முதல் தன்னுடைய பிறந்த நாள் அறநிதியத்திலே தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு இணைத்தார். தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு பிறந்த தன்னுடைய கோயில் நிர்வாகத்திலே இணைந்தார். இன்றைக்கு முப்பது ஆண்டுகள். இந்த முப்பது ஆண்டுகளும் ஒவ்வொரு நாளும் கோயிலுக்கு வருவேன். ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து வெளியிலே போனால் சரி, மற்றபடி அம்மையார் சொன்ன கடமைகளை செய்வதனால்தான் இன்றைக்கும் இந்த கோயில், இந்த இல்லம், எங்களுடைய பிள்ளைகளுடைய விருத்தி, எங்களுடைய சமுதாய பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் மேடையிலே பேசத் தொடங்கிய காலத்திலே நூல்களை தூக்கி தந்து இதை படியுங்கோ தம்பி என்றார். கோயில் நிர்வாகத்திலே இணைத்தார். நிர்வாகத்திலே இணைத்து விட்டு ஒரு நாளும் கேட்பார், இன்றைக்கு எங்கே பேச்சு, என்ன தலை
அனுகிரகமும் கூடி சகல சௌபாகியங்களையும் பெற்று தாங்கள் நினைத்த நற்காரியங்களெல்லாம் இறைவனர்களாலே கிடைக்கப்பெற்று நூறு கோடி சமமாக உங்களுடைய பாதாரவிந்தத்திலே உங்களுடைய மலர்பூவை வைத்து வணங்கி எல்லோரையும் மிகவும் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டாண்டு காலமாக
பணியாற்றுகின்றவர். அவரும் இந்த நூலுக்கான சில தேடல்களை தேடி எடுத்து தந்தார்கள். அவர்களுக்கு நன்றி கூறி இப்பொழுது இந்த நூலாக்க குழுவினர் பேராசிரியர் பாலசுந்தரம் பிள்ளை அவர்களிடம் இந்த நூலை ஒப்படைத்து முதல் பிரதியை கௌரவ சித்தார்த்தன் அவர்களுக்கு பேராசிரியர் வழங்குவார்.
என்ன செய்ய போகிறாங்க? மறைக்க போகுது.
மறைக்கக்கூடாது.
இந்த நூலகத்தினுடைய நூல்களை பெற்றுக்கொள்வார்கள்.